Hello guys, Manjolai இந்த பேரை நிறைய நியூஸ்லேயும் மூவிஸ்லையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிளேஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு அப்புறம் யாரும் போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாஞ்சோலையோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த manjolai லொக்கேட்டாக இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. அதுக்காக நான் சென்னையிலேருந்து நெல்லை எக்ஸ்பிரஸில் கிளம்பி திருநெல்வேலி ஃபஸ்ட்டு ரீச் ஆகிட்டேன். நைட்டு எட்டு பத்துக்கு சென்னை எக்மோரில் கிளம்புற இந்த train next day morning six ஃபார்ட்டிக்கெலாம் திருநெல்வேலி junction reach ஆகிடும். நான் போனப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஏர்லியாகவே ஜங்ஷன் ரீச் ஆகிடுச்சு. சிக்ஸ் டுவெண்ட்டிக்கெலாம் திருநெல்வேலி நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். நெல்லை எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த டைமில் தான் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் ரீச் ஆகும். ஸோ நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். திருநெல்வேலியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிறதுக்கு நெக்ஸ்ட்டு ஏழு மணிக்கு ஒரு பேசஞ்சர் இருக்குது. அதை பிடிக்கிறதுக்காக நாங்கள் இந்த ட்ரெயினில் வந்தோம். இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா பெய்டு வெயிட்டிங் ஹால் வந்து நாங்கள் சூஸ் பண்ணி அங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நான் போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் போகிற பேசஞ்சர். இதில் நாங்கள் அம்பாசமுத்திரத்தில் இறங்க போகிறோம். அம்பாசமுத்திரம் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து. சிங்கிள் ட்ராக் ரூட்டில் போகிற வழியெல்லாம் வயல்வெளியில் பார்த்து பச்சை பசேன்னு வெஸ்டர்ன் காட்ஸ் நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே சீனிக்காக இருந்துச்சு போகிற ரூட்லாம். manjolai போகிறதுக்கு மார்னிங் நைன் ஓ கிளாக் போல் அம்பாசமுத்திரத்தில் பஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இந்த ரூட்டை சூஸ் பண்ணி அம்பாசமுத்திரத்துக்கு ட்ரெயினில் ரீச் பண்ணோம். சில தப்பான டிசிஷன்ஸ் நமக்கு சரியான வழிகாட்டும் அப்படின்ற மாதிரி நாங்கள் அம்பாசமுத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அம்பாசமுத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறது பஸ் ஏறி பாபநாசம் போகிற பஸ் ஏறி நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் மறுபடியும் நாங்கள் அம்பாசமுத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்தோம். இந்த ஷேர் ஆட்டோவில் எங்கள் கூட ஒரு பாட்டி ஒரு பேரனும் வந்தாங்க. அவங்களும் அந்த manjolai போகிற பஸ் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பஸ் ஸ்டாண்டில் என்கொயரி பண்ணால் manjolai பஸ் முன்னாடியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பக்கத்து ஊரான கல்லிடைக்குறிச்சியில் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே போய் வந்து நம்ம manjolai பஸ் ஏறிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் ஒரு மினி பஸ்ஸில் ஏறி அங்கே போய் வந்து நாங்கள் manjolai போகிற பஸ்ஸை வந்து ஏறிட்டோம். சிக்கன்னு சில ஃபுட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் தான் manjolai கிராமத்துக்கு வந்து சப்ளை ஆகுது. மாஞ்சோலைக்கு மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த மணிமுத்தாறு செக் போஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணி தான் போகணும். இங்கே தான் ஒரு சேலஞ்சே இருக்குது. manjolai இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்றதுனால பப்ளிக் யாரும் ஈஸியாக வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து கார் மட்டும் தான் மேலே ஏறத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுவுமே நீங்கள் வந்து முன்னாடியே வந்து பர்மிஷன் வாங்கணும். டெய்லி காலைல ஃபஸ்ட்டு வர பத்து கார் மட்டும் தான் மேலே அலோவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பப்ளிக்காக இந்த பஸ்ஸில் போகிறது எப்படின்றத பார்ப்போம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மாஞ்சோலைக்கு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் அங்கே தங்கியிருக்கவங்க மட்டும்தான் அலோடு. வேறு யாரும் பப்ளிக் டூரிஸ்ட் யாரும் அலோடு கிடையாது. நாங்கள் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஷேர் ஆட்டோவில் வந்த ஒரு பாட்டி தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பஸ்ஸுக்குள்ளே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க, யார் என்னன்னு டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அப்போது அந்த பாட்டி வந்து எங்களோட பேரங்கள் சொல்லி வந்து அவங்க வந்து சொன்னாங்க. அதனால் வந்து செக் போஸ்ட்டில் ஒரு என்ட்ரி மட்டும் போட்டு எங்களை அப்படியே உள்ளே விட்டுட்டாங்க. ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தால் இந்த பஸ்ஸில் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. மணிமுத்தாறு செக் போஸ்ட்லேயே இறக்கி விட்டுருவாங்க. மணிமுத்தாறு டேம் பக்கத்தில் இருக்க இந்த செக் போஸ்ட்டை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப சின்னதாகிடுச்சு. செக் போஸ்ட் தாண்டி ஒரு மூணு கிலோமீட்டரில் வரதான் மணிமுத்தாறு ஃபால்ஸ். நாங்கள் போனப்போ சம்மர்ன்றதுனால ஃபால்ஸில் பெருசாக தண்ணி வரல.
யாரையும் குளிக்க விடலை. இந்த ஃபால்ஸ்க்கு நீங்கள் வரணுன்னாலுமே காரில் மட்டும்தான் வர முடியும். காருக்கு என்ட்ரி, ஃபால்ஸ்க்குன்னு தனித்தனியாக வந்து ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்கிட்டு அந்த ஃபால்ஸ்க்கு விடுவாங்க. இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் manjolai, ஊத்து, குதிரை வெட்டின்னு சொல்லி சில கிராமங்கள் இருக்குது. இதில் குதிரை வெட்டின்ற கிராமத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் டூரிஸ்ட் மட்டும் ஸ்டே பண்ணுறதுக்கு அங்கே ஹோட்டல்ஸ் இருக்குது. அதுவுமே நீங்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸாக புக் பண்ணோம், காஸ்ட்டுமே கொஞ்சம் ஹையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னோடய பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, மார்னிங் போகிற பஸ்ஸில் ஏறி ஊத்துன்ற கிராமத்தில் இறங்கிட்டு அங்கே சில பிளேசஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு மதியம் ரெண்டரை மணி போல் இன்னொரு பஸ் வந்து கீழே இறங்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதில் வந்துடலான்னு பார்த்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போனப்போ ஒரு பஸ் சர்வீஸ் மட்டும் தான் விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதே பஸ் தான் மேலே போயிட்டு மக்களெல்லாம் ஏற்றிட்டு அடுத்த உடனே ரிட்டர்ன் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் இதே பஸ்ஸில் வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் மோஸ்ட்டாக ஒரு ஜீப் சஃபாரி மாதிரி தான் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. இந்த manjolai திருநெல்வேலியிலேருந்து கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தள்ளி வெஸ்டர்ன் காட்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. manjolai சுற்றி nalumukku, Kakkachi, Oothu, kothiayar சொல்லிட்டு சில கிராமங்கள்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன water falls, view points, tea estate சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான ஃபாரஸ்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஏக்கரை வந்து பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் ஒரு கம்பெனிக்கு லீஸ் விட்டுருக்காங்க. அந்த கம்பெனி நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் லீஸ் எடுத்து அதில் டீ பிளான்டேஷன்லாம் வந்து பண்ணிட்டு வராங்க. டீ ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற மக்களால் உருவானது தான் இந்த manjolai, nalumukku, ஊத்துன்ற கிராமங்கள்லாம். லீஸ் பீரியட் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாலு வருஷம் இருந்தாலுமே இப்போவே அங்கே இருக்க மக்கள்லாம் வேலையை விட்டு கிளம்பி அங்கேருந்து வெக்கேட் பண்ணுறதுக்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரையும் வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக மாற்றி மக்கள் யாரும் இனிமேட்டு உள்ளே போகாத மாதிரி வந்து மாற்ற போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்னு பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தைல மரம், டீ எஸ்டேட்டு, அங்கேருந்து மணிமுத்தாறு டேமோடைய வியூ பாயிண்ட்டு, இன்னும் சில வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் எதுவும் பார்க்க முடியல. ஸோ இந்த பிளேஸ்க்கு பஸ்ஸில் வர்றது ரெக்கமெண்டட் கிடையாது. காரில் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அம்பாசமுத்திரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம வந்து manjolai ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். manjolai என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். ஸோ மலை ஏறி வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தான். சின்ன சின்னதாக ரெண்டு மூணு கடை இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்குது, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த பிளேஸில் தான் நம்ம பஸ் வந்து டீ பிரேக்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நிறுத்திருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கேப்பில் நம்ம பக்கத்தில் ஏதாவது ஸ்பாட்ஸில் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும் வரலாம் அப்படின்ற மாதிரி கண்டக்டர் சொன்னாங்க. நாங்களும் ஃபஸ்ட்டு டீ ஷாப் போகாமல் சுற்றி இருக்க பிளேசஸ் பார்க்க ஆரம்பித்தோம். அங்கே சுற்றி எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அந்த டீ விளைய வச்சதை தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த இடத்துல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே பஸ்ஸில் ஏறிட்டோம். காரில் டூரிஸ்ட்டாக வந்த நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கும் சர்ச்சுக்கும் போயிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த manjolai கிராமத்துக்கு மேலே இன்னும் சில கிராமங்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். மேலே போக போக பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து கம்மியாகிட்டு இருக்கிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. manjolai கிராமத்தை விட மேலே இருக்கிற ஊத்து, காக்காஜி வில்லேஜஸில் தான் நிறைய இந்த மாதிரி டீ எஸ்டேட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மாஞ்சோலையிலேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வர்றது தான் காக்காச்சி. இந்த காக்காச்சியில் ஒரு கோல்ஃப் ப்ளே ஏரியா வந்து கட்டியிருக்காங்க.
அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அட்டைப்பூச்சி இருந்ததுனால பெருசாக வந்து யாரும் விளையாட முடியாமல் அதை அப்படியே பாதியில் நிறுத்திட்டு டெவலப் பண்ணாமல் விட்டுட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் ரிட்டன் வரும்போது பார்த்தோம் இந்த இடத்துல மாஞ்சோலையில் காரில் வந்தவங்க எல்லாருமே இந்த இடத்துல காரை வச்சு ஃபேமிலியாக உட்காந்து எல்லாம் வந்து லஞ்ச் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரோக்கிய ஹட்சன் விளம்பரத்தில் வர மாதிரி இங்கே ஆடு மாடெல்லாம் வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் அட்டைப்பூச்சிக்கிட்டு இருந்தால் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நெக்ஸ்ட்டு காக்காச்சிலேருந்து நாலு முக்கு போகிற வழியில் ஒரு உடன் பிரிட்ஜ் இருக்கும். இந்த உடன் பிரிட்ஜை இமேஜில் பார்க்கறது பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இதில் வந்து ஒரு பஸ் போதும்னு நினைக்கும் போது கொஞ்சம் த்ரில்லாக தான் இருந்துச்சு. பிரிட்ஜு கீழேயும் சின்னதாக ஒரு வாட்டர் ஃப்ளோ இருக்குது. நம்ம காரில் வந்தோன்னா இந்த இடம்லாம் இறங்கி நின்று பார்க்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு நாலு முக்கு அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குது. ஒரு சைடு ஊத்து கிராமத்துக்கு போகுது, இன்னொரு சைடு வந்து கோத்தையாருக்கு போகுது. ஃபஸ்ட்டு நம்ம பஸ் வந்து ஊத்து கிராமத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் ரிட்டர்ன் வரப்போ நாலுமுக்கு வந்து கோத்தையார் போயிட்டு மறுபடியும் வந்து manjolai வந்து இறங்கும். manjolai, ஊத்து இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கிற இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற ரிசர்வ்டு ஏரியாவை ஏழைகளின் ஊட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்க ஏரியாஸ்லாம் ரொம்பவே கமர்ஷியல் ஆகிட்டு வருது. அப்படி எந்த ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சர் ஃபீலோடு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள். பஸ்ஸு ஊத்து கிராமத்து வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரேக் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மலையிலேருந்து இறங்குறப்ப இந்த பஸ் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. அங்கே இருக்க கிராம மக்கள்லாம் பாபநாசம் அம்பாசமுத்திரம் போகிறதுக்கு வந்து இந்த பஸ்ஸில் தான் போட் பண்ணி ஆகணும். நாங்கள் சும்மா ஒரு வாக் மாதிரி போனோம். அங்கே இருக்க காற்று சுவாசிக்கும் போதே அந்த மரங்கள்லேருந்து ஒரு தைல எஃபெக்ட் வருது. அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன வீடு இருக்குது, ஹெல்த் சென்டர் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே ஒரு மலையிலேருந்து சின்னதாக ஒரு வாட்டர் ஃப்ளோ மாதிரி இருக்குது. ஒரு மசூதி இருக்குது, எங்களால் பார்க்க முடிஞ்சுது. மணிமுத்தாறுலேருந்து இந்த வில்லேஜஸ்க்கு போகிறதுக்கு ரோடு எதுவுமே சரியாகவே இருக்காது. எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் சென்டர் மட்டும் இருக்குது. ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிலாம் இல்லை. எஜுகேஷனுக்கு மக்கள் வந்து அம்பாசமுத்திரம், கல்லடை குச்சின்னு சொல்லி கீழே வந்து தான் ஆகணும். நிறை குறைகள் இருந்தாலும் இந்த மக்களுக்கு இங்கே இருக்க டீ எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்படி நேச்சரோட நேச்சராக வாழ்கிறது தான் ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. ஊற்றுல பஸ்ஸில் ஏறின சில கிராம மக்கள் தான் எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் நிறையா சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல சில மொபைல் நெட்ஒர்க்ஸ் ஒர்க் ஆகாது. ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டூ டேஸ் ட்ரிப் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து ஹோட்டல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிவிட்டு காரில் ஏர்லியாக வந்து நீங்கள் மலை ஏற ஆரம்பிச்சுன்னா பக்காவாக வந்துட்டு போகலாம். மாஞ்சோலையில் ரிட்டன் வரப்போ அங்கே ஒரு பேக்கரி ஷாப் இருந்துச்சு. அங்கே வந்து வர்க்கி வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை வாங்கிட்டு அந்த டீ பிரேக் அப்போ அந்த சூப்பரான கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு லெமன் டீ போட்டுட்டு அப்படியே நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் பெருசாக போகாட்டியும் எனக்கு இந்த பஸ் ரைடே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லொக்கேஷனுக்கு வந்துட்டு அங்கே இருக்க பீப்புள்கிட்ட நிறையா வந்து ஹிஸ்ட்ரிலாம் கேட்டுட்டு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற நிலவரப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் இங்கே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. லேட்டராக கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இதுக்கு டூரிசம் ப்ரொமோட் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு தெரியல. பட் அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வரணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.